Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். லஞ்சு ஆனால் நான் டின்னருக்கு தான் பண்ணேன். நீங்கள் பண்ணுறதுனா லஞ்சுக்கு பண்ணிக்கோங்க. அதுவும் சண்டே ஸ்பெஷல் இந்த மாதிரிலாம் நான்வெஜ்லாம் பண்ணுவீங்களா, அந்த டைமில் பண்ணிக்கோங்க. ஒரு மோசமான ஒரு கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் செய்யணும்னு நினச்சி சிக்கன் வாங்கிட்டு வர சொன்னது வேறு, ஆனால் செஞ்சது வேறு. நான் வந்து வீடியோ எதுவும் எடுக்காமல் சரி நம்ம ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோம் பிடிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அப்புறமா என்னாச்சுன்னா மனசுக்குள்ளே சே இதை வீடியோ எடுத்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பசங்களே ஷாக் ஆகிட்டாங்க. என்னம்மா நீ எப்போ பாரு இதே வேலையாகவே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரிடா நான் வீடியோவே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ஒரு வீடியோவாக எடுத்துட்டேன். சிக்கனில் நம்ம வந்து ஒரு கிரேவியும் அதுக்கப்புறமா சிக்கனில் ஒரு சின்னதாக ஒரு டேஸ்ட்டாக ஒரு பக்கோடாவும் ரெண்டு தான் நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில் நிறைய சிக்கன் வெரைட்டி போட்டிருக்கேன் நான். அதில் ஒரு சில மசாலா வந்து வேறு வேறு போட்டு நிறைய விதமான சிக்கன் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பெரும்பாலும் என்னோடய நான்வெஜ் ரெசிபி நீங்கள் எல்லாருமே விரும்பி பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எல்லாருமே என்கிட்ட கேட்குறது அதுதான், நான்வெஜ் போடுங்க அக்கா, நான்வெஜ் ரொம்ப நல்லாயிருக்கும், இதைத்தான் அப்படித்தான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லுவீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது போல் தான் சரி இன்றைக்கி நான் செய்கிற நான்வெஜ் வந்து உங்களுக்கு வர்ற சண்டே வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா யூடியூபரோட நிலைமை இதுதான். ஒரு ரெசிபி செய்யலாம், செஞ்சு சாப்பிடணும், வாங்கிட்டு வருவாங்க. அதே வந்து வீடியோ எடுத்துடலான்னு சொல்லிட்டு வேறு மைண்டு மாற்றி அப்படி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் நானும் இப்போ வந்து நம்ம சிக்கன் செய்யலாம். நான் வந்து சிக்கன் பெப்பர் கிரேவியும் அதுக்கப்புறமா ஒரு பக்கோடாவும் தான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். முதல்ல நம்ம பக்கோடாவுக்கு மசாலா தடவி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகளையெல்லாம் பார்க்கலாம். எலும்பில்லாத சிக்கனாக ஒரு அரை கிலோ எடுத்து இது போல் குட்டி குட்டியாக வெட்டியிருக்கேன் பாருங்கள். எந்த அளவுக்கு குட்டியாக வெட்டியிருக்கேன் பாருங்கள். இது போல் வெட்டிக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன். இதில் ஒரு சோம்பும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக லெமன் புழிஞ்சிக்கலாம். நான் வந்து ஒரு அரை லெமன் எடுத்திருக்கேன், அதை புழிஞ்சிடலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சரிசி மாவு 2 ஸ்பூன். இது கூடவே 2 பச்சை மிளகாயை சின்னதாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் குட்டியாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இதை கலந்துருவோம். சூப்பராக மசாலா தடவி எடுத்தாச்சு. நல்லா மசால் பாருங்கள், இந்த கறியில் பூரா நல்லா ஒட்டியிருக்கு. நம்ம பக்கோடாவுக்கு எப்படியெல்லாம் மசாலா இருக்குமோ அது போல் மசாலா தடவி எடுத்து வச்சுருக்கேன். அரை மணி நேரத்துக்கிட்ட ஊறட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பொரிச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 பட்டை. பட்டை கிராம்பு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூட ஒரு 3 பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம்.
வெங்காயம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. அடுத்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து இதில் 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். சின்ன தக்காளியாக 2, நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்றே ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். இதில் 1 கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கூட மசாலா பொடி சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான உப்பு சேர்த்து 2 ஸ்பூன் மல்லித்தூள், அடுத்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ கலந்துருவோம். நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு 5 நிமிஷத்துக்கு இதே போல் வதக்கி விட்டுடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம், அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். சிக்கன் வதங்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கிறேன். ஒரு 4 போல் வரமிளகா. நம்ம அதில் மிளகாத்தூளெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் காரம் பார்த்துட்டு நீங்கள் வந்து மிளகா சேர்த்துக்கோங்க. கூட மிளகு 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், இது கூட ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு. இப்போ இதை வறுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு பவுட்ரு பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றியெல்லாம் அரைக்க வேணாம், நம்ம பவுட்ரு தான் பண்ணணும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம வறுத்து பவுட்ரு பண்ண மசாலாவை சேர்த்துடலாம். சேர்த்து கலந்துருவோம். நல்லா கலந்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்துடலாம். ஒரு கிரேவி பக்குவத்துக்கு வரணும், அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெந்து இறக்குறப்ப இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அப்போ தான் நமக்கு கிரேவிக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு அதிகமாக தண்ணி வேண்டாம். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடலாம். அருமையாக கிரேவி ரெடி ஆயிருச்சு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த மிளகு போட்டதுனால அந்த கலரே ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், சூப்பரான கிரேவி ரெடி. சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி வேறு லெவலில் இருக்கும் சப்பாத்திக்கெலாம். அப்புறமா பூரியும் தொட்டு சாப்பிட்லாம். நான் இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம ரசத்துக்கு தாளிச்சு விட்டுறலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்ததாக ஒரு 6 போல் பூண்டு. இதை தட்டி எடுத்துருவோம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சேன். இப்போ அதில் இருக்க சக்கையெல்லாம் எடுத்துருவோம். ரசம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள். அடுத்து ரசத்துக்கு தட்டணும் இல்லையா, சேர்த்துடலாம்.
அவ்வளோதான். நல்லா வதக்கிட்டு அடுத்து தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி போட்டதுக்கப்புறமும் நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ புளி தண்ணி சேர்த்துடலாம். தேவையான உப்பு, அடுத்து மல்லித்தழை சேர்த்துடலாம். இப்போ புளிப்பெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம தண்ணி சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். புளிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம். சூப்பராக ரசம் வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். ரசமும் ரெடி ஆயிடுச்சு. சோறு ஒரு பக்கம் ஆஃப் பண்ணியாச்சு. கடைசியாக பக்கோடாவை பொரிச்சுக்கலாம். அதுங்களையும் ஸ்டீமெல்லாம் இறங்கிரும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, சிக்கனும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா எடுத்து இப்படி உதுத்து விடலாம். பக்கோடா உதுத்து விடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்படியே பொடி பொடியாக உதுத்து விடணும். ஏன்னா குட்டி குட்டியாக இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் உதுத்து விட்டோம்னா தான் நல்லது. இதை ஒன்றுன்னா எடுத்து போடுறதுக்குள்ளே ரொம்ப நேரம் ஆகும். அதனால் இப்படி உதுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை ஈஸி. பார்த்து பக்குவமாக எண்ணெயில் வேலை பார்க்கணும். உடனே கலந்து விடாம கொஞ்சம் டைம் விட்டு கலந்திங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், கலர் சூப்பராக மாறி மொறு மொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஆசையாக சாப்பிடுவாங்க. ஒரு சாயங்கால நேரத்தில் ஒரு ஸ்நாக்கு கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சின்ன சின்னதாக போட்ட chicken pakkoda, chicken pepper curry, அப்புறமா தக்காளி ரசம், சோறு. இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டு லஞ்ச். இப்போ நான் என்னெல்லாம் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் மசாலாவோட அளவுகள் வந்து எந்த அளவு போட்டிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு 10 செகண்ட் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அதில் எந்த மசாலா போட்டேன், அது எத்தனை ஸ்பூன் போட்டேன் அப்படிங்கிறது முதல் கொண்டு உங்களுக்கு மாறிடும். அதனால ஸ்கிப் பண்ண மசாலா போடுற இடங்களை மட்டுமாவது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். அந்த மசாலா தான் நம்ம வீடியோலேயே ரொம்ப ஸ்பெஷல். எந்த வீடியோவாக இருக்கட்டும், எந்த சமையலாக இருக்கட்டும், அந்த போடுற மசாலாவோட அளவை நீங்கள் சரியாக பார்க்கலைன்னா நீங்கள் வந்து இவ்வளோ தான் போட்டிருப்பாங்க அப்படின்னு குத்து மதிப்பாக போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால் எந்த மசாலா போட்டாலும் கரெக்டாக ஸ்கிப் பண்ணாமல் அந்த இடத்துல எவ்வளோ போட்டிருக்காங்க, அது ஏன் அவ்வளோ போட்டாங்க அப்படிங்கிறது முதல் கொண்டு உங்களுக்கு தெரியும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய சமைக்க தெரிஞ்சவங்க பார்ப்பீங்க, உங்களுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கும். புதுசாக பிகினர்ஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு பெருசாக வந்து மசாலாவோட அளவுகள்லாம் அவங்களுக்கு வந்து கணிக்க தெரியாது. அதனால அவங்களுக்காக நான் வந்து இது சின்ன ஒரு அட்வைஸாக சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா ஏற்றுக்கோங்க. அது போல் மசாலா நான் எல்லா வீடியோவுமே சொல்லுவேன், உங்களுக்கு வந்து மசாலா அளவுகளை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அதுதான் உங்கள் சமையலுக்கு வந்து டேஸ்ட்டு, சரிங்களா? அவ்வளோதான். இதே போல் நீங்களும் ஒரு சண்டே இல்லைன்னா வீட்டில் நான்வெஜ் செய்கிறப்போ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே போல் நான் பக்கோடா செஞ்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பக்கோடாவை இது போல் சைடிஷாக தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை. ஒரு சாயங்கால நேரத்தில் ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டி போட்டு அப்படியே அதில் மசாலா போட்டு அப்படியே செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். குட்டீஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்க வேறு லெவலில் சாப்பிடுவாங்க. ஏன்னா எலும்பு எதுவுமே இல்லாமல் செஞ்சுருக்கோம். அவங்க ரொம்ப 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 விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய இருக்குது. கண்டிப்பாக பார்த்துட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.